ஏ ஃப்ரெண்ட்ஸ், ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நான்வெஜ் வேண்டாம், வெஜ்ஜு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வெஜ்ஜே செஞ்சுட்டேன். சாதம் குக்கர்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் வச்சுருக்கேன். முருங்கை கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரசம் வச்சுருக்கேன். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, எங்கள் வீட்டுக்கு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு நல்லா சாப்பிடுவார், அதனால வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுருக்கேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் தொக்கு செஞ்சுருக்கேன். பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு செய்யறதுக்கு டைம் பத்ததுனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அளவாக தான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு மசியல், இது வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வெங்காயம் மட்டும் போட்டு தாளிச்சா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா தயிர் தயிர் வந்து நைட்டே உர ஊற்றி வச்சுட்டேன். அப்பளம் பொரிச்சு வச்சுட்டேன். அப்பளம் வந்து பொரிச்சு வெளியில் வச்சு ஒரு மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு கவரில் வச்சுருக்கேன். சரி ஸ்வீட் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்தா பாயாசம் செய்ய சொன்னாங்க, அதனால பாயாசம் வச்சுட்டேன். இந்த ஜவ்வரிசி பாயாசம் வந்து குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க, அதனால ஜவ்வரிசி பாயாசம் வச்சுட்டேன். வடை வந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க, ஏன்னா டைம் இல்லை, அதனால கடையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாமிக்கெல்லாம் படையல் வச்சுட்டேன் நான். படையலில் வச்சதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டோம். கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்றதுக்கே மணி லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ ஆடிப்பெருக்கு அன்னைக்கு உப்பு மஞ்சத்தூள் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும்னு சொல்லி சொல்லுவாங்க, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். கடைசியாக சாப்பிட்றதுக்கு ஸ்வீட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேன் மிட்டாய், இதுக்கு பேர் ஐனஸ்ன்னு சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். பாய்.